சிவபெருமான் அவர் தான் கூத்தாடி.
நடராஜ பெருமாள் கூத்தாடி.
நம்ம வந்து கூத்தாடி கிடையாது. சில பேர் தெரியாத சொல்லுவாங்க, தோ நின்னுங்க நம்ம கூத்தாடி, தோ போறாங்க பாரு கூத்தாடிடுவாங்க. அதுக்கெல்லாம் கோபமே படக்கூடாது. அவரு மட்டும்தான் கூத்தாடின்னு அவருக்கு பேர் வந்தது. இதுதான் உண்மை. ஏம்மா எங்க வீட்டை நானும் என் தங்கச்சி நண்டியே பேரு.
ஆ ஏய், ரெண்டு பேரும் சொல்லுடா.
ஏய் ரெண்டு பேரு
என் தங்கச்சியை வீட்டில் விட்டுட்டு நான் ஒரு 6 மாசமா நாடகத்துக்கு கிளம்பிட்டேன்.
விட்டுட்டியா? ஆ
நாடகத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தா எங்க வீட்டுல ஒரு சின்ன ஒட்டி தின்ன ஒண்ணு.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி
அந்த ஒட்டி திண்ணில பச்சை கித்த கட்டிட்டு மாங்கொத்து சொருவிட்டு
எங்க சொரிங்குது மாங்குத்த?
ஏய், இங்க சொல்லுடாங்க.
இரவானத்துல.
யாரோ கை வசதி இருந்தா நான் என்ன பண்ணுவேன்?
ஆ ஆ ஆ
மாங்கொத்து சொருவிட்டு நான் சுட்டு கொடுக்குறாங்க ஒரு கரெக்டாக கேட்டுக்கோ.
யாருக்கு உங்க பாப்பாளுக்கு? ஆ
டிப்பன் சுட்டு தராங்க, நாஷ்டா சுட்டு தராங்க, இட்லி சுட்டு தராங்க, தோசை சுட்டு தராங்க, வாழைப்பழம் சுட்டு தராங்க.
அட தொடப்ப கட்டா, இட்லி சுட்டு தராங்களா, நாஸ்டா சுட்டு தராங்களா, டிஃபன் சுட்டு தராங்களா? அது நான் வாயை பார்த்துக்கணுமா சுட்டு தருவாங்க? இட்லி நான்னா, டிஃபன் நான்னா, நாஸ்டா நான்னா?
நாஷ்டானா 4 பேர் உக்காந்து சாப்பிட்றாங்க பாரு, அதான் நாஷ்டா.
ஆ சரி.
டிப்பன்னா டிப்பன்ல கட்டி போறாங்க பாரு, அதான் டிப்பனு.
ஆ ஆ சரி.
இட்லினா ஆயா வைக்கிறாங்க பாரு, அதான் இட்லி.
ஆ ஆ ஆடாடே.
தோசைனா பெரிய பெரிய லைட்லாம் போட்டு இருக்கும், பெரிய பெரிய பூம்பா இருக்கும்.
ஆ ஆ ஆ.
ஏய்,
டேய், பெரிய பெரிய அறை ரூமு.
ரூமுடா, ரூமு.
பூம்பு
ஆ
அங்கத்தான் தோசை இட்லியுமே அதை கொண்டு தராங்க. என்னை மட்டும் வெளியே போடா வெளியே போடான்னு திருத்துறாங்க.
உன்ன
அதுக்கு பச்சை கித்து கட்டுறாங்களே.
ஆ
என்ன ஒரு திண்ணு மேல உட்கார வச்சுட்டு ஒரு காஞ்சி கித்து கட்ட முடியாது.
ஏய், இங்க வா. இந்த பாருடா, காஞ்ச கீத்தை கட்டுவாங்க.
உனக்கு ஏன்டா காஞ்சக்குது காரணம்? டேய்
காஞ்ச கீத்து இல்ல, காஞ்ச காய்ச்ச போட்டு எரிப்பாங்க உன்னை சனியில. வாடா இங்க, தொடப்ப கட்ட. ஏய், உனக்கு அறிவு கடை உனக்கு, புத்தி கடை உனக்கு, போடுக்க பையா. ஏய், இங்க வா. 7 கழுத வயசு, 7 கழுத வயசு ஆகிது உனக்கு.
ஏ யார் அவன் நாதாரியா? அது ஏற்கனவே கரண்ட் அடிச்சுங்குது.
ஏய், உனக்கு ஒண்ணுமே தெரியாதா?
ரெண்டாம் கட்டம் கம்பெனில
ஆமா, ரெண்டாம் கட்டான்னு சொல்றியா? உனக்கு ஒண்ணுமே தெரியாதா?
ரெண்டாம் கட்டம்
ரெண்டாம் கட்டான்.
ஏண்டா ஒண்ணுமே தெரியாதா?
பையன்
ஆ இரு இரு ஹேண்டில் பண்ணுறான்.
என்னத்துக்கு தான் குரு குருநாய் பாவன்.
பாப்பா ஒன்னியா வந்து போ, மேய்ச்சிக்கிட்டு போ.
மெர்சிக்கின்னு போவா நான் மூதேவியா.
இதெல்லாம்
இதெல்லாம் யாருன்னா ஒன்றே ஆகாது.
சைக்கிள் ஏறினாக்கா பயம்.
ஆமாம், எலும்பு எலும்புலாம் ஓட்டிக்கு நெசிங்க போடுவாங்க. ஏண்டா ரெண்டாம் கேட்டானா போயான்ட்டு போய் என்ன பண்ணுவா?
அந்த போவேன் சொம்பு எடுத்துமா வச்சுட்டு பித்தளை தவளை தான் தூக்கின்னு வந்து
ஆ ஆ வீட்லேருந்து சொம்பு எடுத்து போய் கொயாண்ட வச்சுட்டு கொயாண்ட தண்ணி பிடிக்க வச்சுங்கிற தாவலி எடுத்துன்னு வீட்டுக்கு வந்துடுவேன்.
தெரியல எனக்கு.
ரெண்டாம் கட்டான் இதுக்கு தான் இந்த பெருசு ஊட கட்டிக்கிறான் நம்மளுக்கு புக்கத்தோரில்.
ஆமா, இவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆமா ஆமாண்டா, ஒண்ணும் தெரியாத பையன்.
பார்த்து இப்படித்தான் வாழ்ந்துக்கிட்டு
எத்தனை பாட்டில் பொறுக்குனா?
பாட்டில்
டேய், இந்த பாட்டில் பொறுக்கிற பையன் 200 பாட்டில் பொறுக்குனியாம? பாட்டில் பொறுக்கிட்டு ஆட்டம் ஆட மாதிரி உனக்கு வெக்கமா இல்லை உனக்கு?
அவன் 200 பாட்டிலாம் கிடையாதுமா, கரெக்டாக 5 பாட்டில் 16 பாட்டில் தான்.
ஏண்டா? ஏண்டா
16 பாட்டில் கட்டாக்குது.
16 பாட்டில். ஏய் குமாரவாடி ஆண்டி எப்போ பார்த்தாலும் இருக்கிற போறீங்கிற என்னத்துக்கு பாட்டில் போறீங்கிறா?
கூட்டம் தான் எவன் கொடுப்பான் துட்டு?
ஆ அதுக்கு
16 பாட்டில் போனோம்னா கரெக்டாக 160 ரூபாய் சரக்கு.
குடிக்கார பையா? ஆமா. ஏய், என்ன சொன்ன இப்ப?
16 பாட்டில் போருங்கணும்.
டே பாட்டில் விடுறா. இந்த பாருடா, உன் தங்கச்சிக்கு என்ன செய்யறாங்க?
எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து வைக்கிறாங்க. எனக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க.
உனக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க.
ரெண்டாங்க தராங்க.
உன் தங்கச்சி வீட்டுக்கு தூரம்டா.
சத்தியமா எங்க வீட்டு தென்னை நடக்குது.
டேய் அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ வீட்டு திருமலை நடக்குதுன்றா.
எனக்கு தெரியாது. 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் வந்தா தெரியாத.
ஆ
எங்க வீட்டு ஓட்டு தென்னை நடக்குது.
ஆடா அக்கிரமமா,
டேய், இவனை என்ன சொல்லி புரிய வைக்கிறது தெரியல.
என்ன?
டேய், உன் தங்கச்சி பெரிய மனுஷா இருக்கா?
என்னத சத்தியமா வீட்டுக்கு பெரிய பொண்ணு நான் தான்.
பெரிய மனுஷா இருக்காடா.
வீட்டுக்கு பெரிய பொண்ணு நீ தானா?
எங்க வீட்டுக்கு வந்து பாரு, ரேஷன் கார்டுல என் பேர் தான் முதல்ல இருக்கும்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் தான் என் தங்கச்சி பேரு ரெண்டாவது இருக்கும்.
அப்போ அம்மாவே கேளு, அவங்க தான் சொல்லணும் அதுக்கு.
ஏண்டா?
அப்போ இதை
டேய், அட சுதி மது கிட்ட தொட்டு மகட்டா. இங்க வா. டேய், இங்க பாரு, உன் தங்கச்சி வயசுக்கு வந்திருக்கா.
வயசுக்கு வந்துட்டாளா?
ஆமா.
அவ யார கேட்டுக்கிட்டு வந்தா?
அட பாவி,
இந்த ஊரு நாட்டாம்கார கேட்டுக்கிட்டு வந்தாளா? இல்ல இந்த ஊரு தலைவரை கேட்டுக்கிட்டு வந்தாளா? இல்ல ஒரு அண்ணன்கார இருக்கிற என்ன கேட்டுக்கிட்டு வந்தாளா? அவ எப்படி வந்தா எனக்கு நல்லா வெள்ளை வெள்ளையா சொல்லு.
தனியா முக்கியம் கட்ட இங்க வா.
அடா பாவிய.
ஏய், இதெல்லாம் கேட்டுன்னு வருவாங்க. ஏண்டா கேட்டுன்னு வருவாங்க?
தெரியல.
நீ இவ்வளவு உள்ள எப்படி இருந்த?
ஆமாட்டம் பையன் என்ன
ஆமா இல்லை அவன் மூஞ்ச பற்றி அதுக்கா அவ்வளோ பையன்.
அடிப்பாங்க தோட்ட பாட்டு எடுத்து ஒண்ணு பையன்.
அவ்வளோ பெரிய பையன்.
ஆ
இவ்வளவு பையனா இருந்த, இப்ப எப்படி இருக்கிற?
மூக்கோயிக்குன்னு கந்தேன் நான்.
மூக்கு வைக்கிறது இல்ல.
ஆ மீச கர கரன்னு வந்துக்குது.
இப்ப எப்படி இருக்கிற?
இப்போ மீச அப்படியே கர கர கரன்னு தோட்ட பாட்ட மாதிரி இருக்குதாங்க.
மீச பாரு, பார்க்க 16 கண்ணு வேணும் ஒண்ணு. இந்த பாருடா, இந்த பாரு, ஆண்களுக்கு அது, இந்த பாருடா, ஆண்களுக்கு இது, பெண்களுக்கு அது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ ஆ ஆ ஏமா ஏன் ஏன் ஏன்
இப்ப உன் தங்கச்சிய தனியா படுக்கக்கூடாது. ஆமாண்டா, ஒரு உலைக்கு தான் போட்டு படுக்கணும்.
ஏ காத்து கருப்பு வரும்டா கம்யூனிட்டிய, அதனால உலக்கி போட்டு படுக்கணும்னு சொல்லுவாங்க.
ஏன் என் தங்கச்சி நான் அண்ணா ஏன்னா உனக்கு போட்டு படுக்க சொல்றேன்.
ஆ சரி,
உலக்க மாரி ஒரு அண்ணன் இருக்கிற என்ன போட்டு படுக்க
படுப்படா நீ, மோசம் தெரியாத பையன் தான் நீ.
நீ போய் பார்த்தாலும் படுப்ப நீ. அடா பாவி, உன்னுடைய தங்கை கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைஞ்சிருக்கிறான், ருதுவையா இருக்கிறா.
என் தங்கச்சி என்ன நேரத்துல வந்து வைக்கிறாங்க?
என்னென்ன வைக்கிறாங்க?
எங்க சொந்தக்கார பந்தக்காரலாம் சோப்பு பாத்திரம் வந்து வைக்கிறாங்க.
ஆ
மூஞ்சிக்கு போடுவாங்களா பகுட்ரு
பக்குட்ரு இல்லை, சுண்ணாம்பு பவுட்ரு,
ஏய் பவுடருடா.
பவுடரே தந்து வைக்கிறாங்க. மூஞ்ச பார்த்தாங்களா கன்றாயி
கன்றாய் இல்லை, மாந்தி பேஜி, கண்ணாடி,
கண்ணாடியே தந்து வைக்கிறாங்க. இப்படி இப்படி வாருவாங்களே அந்த ஜீப்பு கொண்டு வந்து வைக்கிறாங்க.
ஜீப்பா காரா சீப்புடாது.
வேனு கொண்டாந்து வச்சாங்கடா உனக்கு.
ஜீப்பா இத்தனையோ தந்து வைக்கிறாங்க. 6 மாசமா கூத்தாயிட்டு என் தங்கச்சிக்கு நான் எதுவுமே வைக்க.
சரியா? ஏய் இங்க வா. ஏய் சீ வாங்க. வேண்டா, ஒரு நாளைக்கு 1600 ரூபாய் வாங்குறீ. உன்னை வாந்தி வச்சு மாரியத்தை வாங்கி போவேன். அதெல்லாம் என்ன செய்யற?
மொத்தமா கனரா பேங்க்லயும் இந்தியன் பேங்க்லயும் போடுறேன்.
ஏய் சேமிப்புக்காரன் தான் பொழுது அப்பனியா.
ஆமா, கர்நாடகா பேங்க் இந்தியன் பேங்க்னா எங்க எப்படி அது?
கனரா பேங்க்னா ஏரிக்கிற மேல வெள்ளக்காரனை வச்சுக்கின்னு இருப்பாங்க, அதான் கனரா பேங்க்கு. இந்தியன் பேங்க்னா மத்தியானம் 12 மணிக்கு திறப்பாங்க, நைட்டு 10 மணிக்கெல்லாம் மூடிடுவாங்க. இது ரெண்டுத்தையும் தான் போட்டு வச்சுக்கிறேன்.
அது எப்ப எடுக்க போற?
பொட்டாசி 3ஆம் தேதி நம்ம தான் எடுக்க போறேன். அந்த விஷயத்தை விட்டுட்டேன்.
சரியா சரியா?
உங்க வீட்டுக்காரர் ஆ ஆ
ஆமா, எல்லாம் எடுத்து வச்சாங்களா? நீ என்ன வைக்க போற?
என்ன தேத்துமா வைக்கிறது?
ஏண்டா
நீ கேட்டா கொடுப்பே இல்லை நீடுவோம்.
ஏண்டா? ஏய் இங்க வா.
பாப்பா பாப்பா ஒன்றாவது நெச்சிக்கணும் போ.
டேய் நெசிக்கணும் போவான்.
என்னடா அது?
ஏண்டா உன் தங்கச்சிக்கு என்ன தான் செய்ய போற? நீ எல்லாம் எத்துமே வைக்கிறாங்க, நீ என்ன தான் வைக்க போற?
எதையும் எடுத்துமா வைக்கல.
சரி கேளு.
அம்மாவை கேட்கட்டா கேட்டு.
என்னடா இந்த நாட்டுக்கே மகாராணி, குழந்தை அம்மா வயசுலேருந்து இம்மா வயசு வரல நான் வயசு நடக்கிற,
வாங்க.
பா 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 எனக்கா ஏற்கனவே ஆட்டோ டொக்கு
ஓங்கி அடிக்காத. ஆட்டோவில் டொக்கா ஹார்ட் அட்டாக்கு.
அது யாருக்கு கிட்ட ஆயிட்டே என்ன தெரியும்? ஆ
அவனே வந்து
சரியா, இங்க வா.
ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ எங்க போற ஆண்டாளு?
டேய், உன்னை கேக்குற சொல்றீங்க. இந்த பாரு, நீ வந்து சின்ன வயசுல இருந்து
வாங்க
ஏய் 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 டேய், சின்ன பையன்ல இருந்து இந்த அரண்மனையில பாருடா, ஒரு அரண்மனையில எவ்வளோ வேலை செஞ்சிருக்கிற, எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிற, நீ எதை கேட்டா தரேன் நான்.
போமா போமா போ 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 போ.
தலை தலை தலை
சைலன்ஸ்.
நல்லா தேடா குழந்தைடா.
சும்மா போன குழந்தையாண்டா காலையில் விட்டுடா எதிரா அது அவன புள்ள பொடி வரா மாதிரி வருது நீ.
சரியா? டேய், ஆமா, இத பாரு, வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. கணவரை பார்க்க வேண்டும்.
போயிட்டா போயிட்டா.
ஏய், பணம் கொட்டை தேய்ச்சி விட்டுக்கிறாங்க பழுது. அட்டைய பாரு, நாங்களும் ஒரு செங்கல் சூளை வச்சுக்கிறோம் பழுது. உக்காருங்க. ஆ ஓ
அட குருட்டு முண்டா, இன்னும் வயல யாரும் உட்காந்துக்கிறாங்க கூட பார்க்க மாட்டியா நீ?
ஏய், சட்டை எங்க போடுவாங்க? தோல் மேல போடாது.
தவுள் எங்க போடுவாங்க?
தொழுதிடும் கோவில்
கோய்தா கோய்தா கோய்தா.
துணை வரும் காவல்
தொழுதிடும் கோவில் துணை வரும் காவல் என்னாலும் புது வேதமே சுவாமி, என்னாலும் புது வேதமே என் சுவாமி, என்னாலும் புது வேதமே.
உங்க பொண்டாட்டியா? சூப்பர்.
கனவுகள் பல உண்டு, உறவுகள் வருவதுண்டு. தொழுதிடும் கோவில் துணை வரும் காவல் என்னாலும் புது வேதமே சுவாமி, என்னாலும் புது வேதமே சுவாமி, என்னாலும் புது வேதமே. தொழுதிடும் கோவில் துணை வரும் காவல் என்னாலும் புது வேதமே என் சுவாமி, என்னாலும் புது வேதமே என் சுவாமி, என்னாலும் புது வேதமே.
போடா.
ஏய், என்னதான் பண்ணிக்கிறீங்க?
அது
என்ன பண்ணிக்கிறா?
அது இழுக்கிற வர மாட்டேங்குது, மாட்டி நடந்தது. எவரோ கலையை போட்டுக்கிறாங்க.
உன விட மாட்டேன்.
அந்த அதுல நடுமத்துல மாறி மிதிச்சா நானும் இழுக்கிற ஏற்ற வர மாட்டேங்குது.
இந்த ரெண்டு கண்டு முடியல உனக்கு.
கண்டுபிடிக்கல உனக்கு.
அத்தா
வீரவல்லி வாழ்க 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 என்று மனதார வாழ்த்துகிறேன். நானும் என்னுடைய மனைவியும் ரகசியம் ஒன்று பேச போறோம்.
அம்மா அருள்வாக்கு சொல்ல போறா, போய் வாக்கு கேளு.
உனக்கு இந்த இடத்துல வேலை இல்லை.
இங்க வேலை இல்லையா?
ஆமா ஆமா,
என்ன பண்ண போறீங்க?
வெங்காயம் வெட்ட போறோம்.
நான் வேணா விட்டு தரேன்.
ஏய், எனக்கு என் மனைவிக்கு 1000 இருக்கும்.
நீ ஒரு 500.
வாங்கி மூடு. அப்பப்ப 500 500
ஏய் பொக்கவாயே, என்னடா சவுண்டு வந்து பாரு, சைட்ல புகை வருது.
எத்த விட்டுங்க.
ஏய் யாரோ வாட்சிங் திறந்துக்கிறாங்க. குடிச்சிட்டு குடிச்சு கொஞ்சமா பேசிருக்க மாட்டேன், எவனோ குத்திருப்பான், ஊன் போயிடும். எனக்கு தெரியாத உன்னை பத்தி.
பண்ணுவேன், பண்ணுதும் பண்ணிடுவேன்.
காலைல காலைல பெரியார் வேலைக்கு போகணுமா?
கேட்ப கேள்வி. நானு சொல்லி அனுப்பு, சொல்லி அனுப்பு.
டேய், இங்க பாரு, இங்க வா.
இது மாதிரிதான் பக்கத்துல எப்படி கூப்பிடுது.
டேய் டேய் டேய், ஏண்டா அவன் எனக்கு மனைவியா உனக்கு மனைவியா?
ரெண்டுத்துல எதனா ஒன்று தொடு,
புரியல.
ரெண்டுத்துல எதனா தொடு. பட்டுன்னு தொடுற போட்ட தொடு நானு. ரைட்டு, ரெண்டுத்துல எதனா ஒன்று தொடு. உங்க பொண்டாட்டி தாங்க.
எப்படியா நீ சொல்லனாலும் அவங்க அவருடைய மனைவி தானே அவங்க.
யார் சொன்னது?
என்ன சொல்றா?
யார் சொன்னது?
அப்ப யார் மனைவியா?
ஏய்,
என்னடா
நம்ம எப்படிலாம் கடந்தோம், எப்படிலாம் இருந்தோம், எப்படிலாம் செஞ்சோம்.
கடந்தோம் இருந்தோம்மா. ஏய்
என்ன? ஏய்,
அரண்மனையில வேலைகளை சொன்ன நானு நடக்கிற பையன்.
மொட்டை மொட்டையா சொல்ற.
டேய்
ஏய் டேய், போடா போடா, நான் ரகசியம்
இது மாதிரி போட்டா இப்படி ஆசையா இல்ல?
இங்க பாரு, எங்க தடவை?
தடவு
என்னடா தடவை சொல்ற? தடவுறதுக்குள்ள ஆள் உள்ள இருக்கிறா, தடவ முடியாது. அப்ப கூட மாலை போடுங்கிறாவ.
சரியே.
இங்க பாரு, நீ தானே கேட்ட? உனக்கு
போன வாரம் தான் லீவ் ஆ ஆ ஆ எனக்கு செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, சனிக்கிழமை லீவ் கொடுத்துருக்கோம்.
போன வாரம் கேட்டடா, கொடுக்கல. ஆகினால இப்ப உனக்கு ஒரு வாரம் லீவு.
என்ன 3 நாள்
அதை 3 நாளைக்கு நான் மறு வீட்டுக்கு போறேன்.
மறு வீட்டுக்கா?
ஆமாம், மேல்மலையனூர்.
இரு இரு இருடா, வருஷத்துல ஏதாவது கல்யாணம் ஆனாதான் மறு வீடு போவாங்க. நீ என்ன வாரத்துக்கு மறு வீட்டுக்கு போற? வாரத்துக்கு 3 நாள்.
அப்பப்போ போய் போய் வருவேன்.
ஆனா தொடர்பு கட்டா.
அது இந்த மாதிரி வயசான ஆளாக இருந்தால் பரவாயில்ல, ஒன்றுத்தோட நிற்கலாம்.
சரியா?
என்ன போல வயசானது. டேய், புலி வர புலி வர.
ஏய், கிட்ட வராத எம்மா. தலைச்சம்பிள்ளைங்க முதல் கருவு மாசமாகறவங்க யாருன்னா இருந்தா ஏந்து வீட்டுக்கு போடுங்க. நம்ம ஊருக்கு யாவல் விட்டுக்குறாங்க.
வயசான வண்டி எங்க போடாத.
ரோட்ல கீட்ல நடந்து போட போறேன். எப்பா ஐயா சாமி, ரோட்ல மட்டும் நடந்து போகாத எப்பா.
பின்னாடி நான் போட்டியா?
எம்மா, ஒரு நல்ல விஷயமா எங்கன்னா வெளியில போற மாதிரி இருந்தா ஐயாவை பார்த்துட்டு போங்க. போகும்போது நல்ல மாதிரியா போவீங்க, வரும்போது வாரி அடிச்சுன்னு ஓடியாருங்க.
எதுக்கு?
உங்க முகத்தை நீயா அடிக்கும் போது அந்த பல்லுல கேப்பு வரும் தானே.
போ
ஏய் அம்மா, முடிஞ்சா பாரு, முடியல வா.
என்னடா இங்கதான்
வேலை எல்லாம் முடிஞ்சு இத மாதிரி தான் இதான் எனக்கு பிடிக்காது.
போ போ போ.
நீ வாடா, நம்ம போவோம்.
வீரவல்லி, உன்னை அழகாக பார்க்க வேண்டும், உன்னோடு ஆட வேண்டும், பாட வேண்டும், உல்லாசமாக இருக்க வேண்டும் என்று ஆசையோடு உன்னை அழைத்தேன் வீரவல்லி.
என்னங்க? அப்படியா? இத பாருங்கள் அத்தா, என்னை பார்க்கும் பொழுது
என் மனம் எப்படி தெரியுமா இருக்கிறது?
எப்படிங்க?
எட்டிக்கும் திட்டிக்கும் மூவர்கள் திறமையும் ஒரு கணம் சிந்தித்தால் உணர்ந்து கொள்ள பெண்களுக்கு ஒரு மாண்டு போன கப்பலோ ஒரு பிறவை எடுத்து வந்தாலும் உன்னை வர்ணிக்க முடியாத பொருளவா இருக்கிறது.
அப்படியா? அப்படிங்களா?
அது மட்டும் தானா? பாடாத வண்ண மலரே, தேடியும் கிடைக்காத பொக்கிஷமே. உன்னுடைய கூந்தலை கண்ட கார்மேகம் கடலுக்குள் மறைந்து விட்டது. உன்னுடைய ஆட்டத்தை கண்ட மயில்கள் அத்தனையும் அசையாமல் நின்று விட்டது. உன்னுடைய கண்ட குயில்கள் வெட்கப்பறந்து ஓடிவிட்டது. மோகத்தை ஊட்டிய மோகனியே, உணர்ச்சியை தூண்டிவிட்ட உலகழகியே, உன்னை நான் மறப்பேனா? வீரவல்லி, எப்படி தெரியுமா இருக்கிறது?
என்னங்க?
காணம் படிக்குதடி சோகம் மன துள்ளிய பொன்மானே, பாலில் பல கலந்த தேனே பூந்தேனி தானே. காணம் படிக்குதடி சோகம் மன துள்ளிய
வயசாகுது, வயசாகி போச்சு.
பாலில் பூந்தேனி கன்னி உள் மனமாக தமிமலர்கள் காத்திருந்தேன். கன்னி உள் மனமாக தமிமலர்கள் காத்திருந்தேன். கொண்டையில் கூத்தாட வா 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 வா. அந்த நேரம் அன்பு நெஞ்சம் தாங்க. அன்பு நெஞ்சம் தாங்க கல்லாதிரே முல்லை கொடி ஆராரிரோ நான் பாடவா அடி தண்ணி கன்னி உள் மனமாக பரிமலர்கள் கன்னி உள் மனமாக பரிமலர்கள் காத்திருந்தேன்.
வயசாகி போச்சு, நேரம் போதும். சிரிச்ச முகத்தோடைய
டேய், டேய், ஏன்டா சிவபூஜையில
கிட்ட வராதடா பாவிய.
என்ன?
கணேஷ் பிடிவானா?